இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஒரு லஞ்சுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு நம்ம ஒரு டைம் இது வந்து திருப்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மசால் வடை ரெசிபி தான் பார்க்க போறோங்க. என்னங்க இந்த மசால் வடை கூட எங்களுக்கு செய்ய தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க, நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து பிகினர்ஸுக்கும் இதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்குமே இது வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து சரியாக நம்மளுக்கு அந்த வடை வராது இல்லைங்களா? அதனால் இது வந்து நம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மா பருப்பு வந்து எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், அதே மாதிரி அந்த பருப்பு வந்து எவ்வளோ கரெக்டான பக்குவத்தில் அரைக்கணும், அதோட வந்து எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம டீ டைமுக்கு வந்துட்டு நல்ல காரசாரமாக சூடாக என்னது சாப்பிட்லான்ட்டு பார்த்தேங்க. அப்போ பருப்பு இருந்துச்சு. வடை பருப்பு எடுத்து ஒரு டம்ளர் நான் நல்லா கழுவிட்டு இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேனுங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பருப்பு எடுத்து நீங்கள் தனியாக வச்சுடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நல்லா தண்ணி வடிச்சிட்டுங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம பருப்பு வந்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா உரித்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துறத விட இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. குழந்தைகளாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பருப்போடவே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து தேய்ச்சி போட்டுக்கலாங்க. இந்த சோம்பு தாங்க இந்த வடைக்கே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா கொஞ்சம் பருப்பு, இதையும் சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு நாலு வல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கேங்க. இது வந்து சேர்த்திக்கலாம். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் இது கூட வந்துட்டு அரைக்கீரை இருந்தால் சேர்த்தி செய்யலாம், வெந்தயக்கீரை சேர்த்தி செய்யலாம், முருங்கைக்கீரை சேர்த்தி செய்யலாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ஒரு லஞ்சுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு நம்ம மற்ற சமையல் முடிக்கிறதுக்குள்ளே இதை வந்து ஊற போட்டுட்டோம்னா டக்குன்னு அரைச்சி எடுத்து நம்ம ஒரு சுவையான ஒரு மசால் வடை செஞ்சு வச்சுக்கலாங்க. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நல்லா கலந்துட்டோங்க, இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கடாய் வச்சு ஆயில் விட்டுருக்குறேங்க. இது வந்து நம்ம சூடாகட்டுங்க. நம்ம ஒரு டைம் இது வந்து திருப்பி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வடைகளை போடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வடைகள் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து ப்ரெஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு டைம் போடுற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து வச்சிட்டோங்க. வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு ஸ்பீடாக எரிஞ்சுது அப்படின்னா வடை வந்து ஃபுல்லாக செவந்து போயிடும், ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கரெக்டாக வெந்து வருங்க. என்ன காஞ்சிருச்சுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போட்டால் உடனே மேலே வரணுங்க. இப்போ வந்து நம்ம வடையை வந்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி இந்த அளவுக்கு ப்ரெஷ் பண்ணி நம்ம போட்டுக்கலாங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் மேலே வர வரைக்குமே நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா எண்ணெயோட சலசலப்பே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது எல்லாமே நல்லா வெந்து மேலே வந்திருக்கு பாருங்களா. இதை வந்து அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடை வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அந்த நம்ம கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே நல்லா பொன்னிறமாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மீதி எல்லாமே இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க. நம்ம நல்லா வடையெல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாகவும் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அது வந்து நம்ம பருப்பு சேர்த்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றோட ஒன்று வாயில் கடி விடும்போது இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த பருப்பு வடை வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.